வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் ஒரு பல்கலைக்கழகம் அல்லது நூலகத்திற்காவது வ.உ.சி பெயரை ஏன் வைக்கவில்லை? தற்போது அவரது பெயரை பயன்படுத்தி திமுகவினர் வேஷம் போடுவதை ஏற்க முடியாது என்று வ.உ.சியின் எள்ளுப்பேத்தி மரகதம் மீனாட்சி சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். ராஜ்யசபாவில் பேசிய திமுக உறுப்பினர் திருச்சி சிவா, தமிழகத்தைச் சேர்ந்த வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய பாரதி, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்றோரை வட மாநிலங்களில் உள்ள யாருக்காவது தெரியுமா? அவர்களுக்காக மத்திய அரசு செய்தது என்ன? பள்ளி பாடத்திலாவது இவர்கள் குறித்து கற்பிக்க வேண்டாமா என கூறினார். இந்நிலையில் பொள்ளாச்சியில் வசிக்கும் வ.உ.சியின் மகன் வழி பேத்தி மரகதம் மீனாட்சி இது குறித்து கூறும்போது, வ.உ.சி பெயர் வட மாநிலத்தில் இல்லை என சிவா வருத்தப்பட்டுள்ளார். தமிழகத்தில் திமுக அதிகாரத்தில் உள்ளது. எத்தனை பல்கலைக்கழகம் நூலகத்திற்கு வ.உ.சி பெயரை திமுகவினர் வைத்துள்ளனர்? நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை வைக்க வாய்ப்பு கிடைத்த போது வ.உ.சிக்கு சிலை வைக்கவில்லை, முரசொலிமாறனுக்கு சிலை வைத்தனர். முரசொலிமாறன் தியாகம் செய்து சிறைக்கு சென்று சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பெயர்கள் தெரியாமல் போனதற்கு காந்தி நேருவின் கூட்டு சதி காரணமாகும். சுதந்திரத்தையே அவர்கள் இருவரும் தான் வாங்கி கொடுத்தது போல எல்லா இடங்களிலும் அவர்களின் பெயரே இருக்கிறது. தென் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் வ.உ.சி பெயர் வைக்கவில்லை என்பது தவறு. காந்திக்கு ஜால்ரா தட்டாததே உண்மையான காரணம். இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த திமுகவினர் வ.உ.சிக்கு எவ்வளவோ செய்திருக்கலாம். வ.உ.சி எழுதிய மெய்யறத்தை பாடமாக வைக்க வேண்டுமென 10 ஆண்டுகளாக கேட்கிறேன். அது ஒரே ஒரு வரி ஆத்திச்சூடி போன்றது. அவர்கள் ஏறெடுத்தாவது பார்த்தார்களா? வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்ற பெயரை வ.உ. சிதம்பரனார் என சுருக்கியதில் மட்டும்தான் இவர்கள் கவனம் உள்ளது. பிரதமர் modi வந்தே மாதரம் பற்றி பேசும்போது வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பல் ஓட்டினார் என பெருமையாக குறிப்பிட்டு பேசுகிறார். இதைவிட என்ன பெருமை வேண்டும்? காங்கிரசும் திமுகவும் வ.உ.சி உள்ளிட்ட பல தலைவர்களையும் முடக்குவதில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டனர். இப்போது வேஷம் போட்டுக்கொண்டு இருக்கின்றனர். இதற்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன் என்று கூறியுள்ளார். கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் சென்னை கொளத்தூர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றி பெற்றார். அவர் முறைகேடாக வெற்றி பெற்றதாக கூறி அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவின் சைதை துரைசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையில் ஸ்டாலின் வெற்றி செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து துரைசாமி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அதன் மீதான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த செப்டம்பர் 25ஆம் தேதி இவ்வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடந்தபோது முதலமைச்சர் ஸ்டாலின் முறைகேடு செய்து கொளத்தூர் சட்டசபை தொகுதியில் வெற்றி பெற்றாரா? இந்த விவகாரத்தில் மனுதாரர் துரைசாமி வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்கள் என்னென்ன? அது தொடர்பாக எந்தெந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன என்பது உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் ஒரு சிறிய குறிப்பாக தயார் செய்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என சைதை துரைசாமிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் இவ்வழக்கின் விசாரணை நீதிபதி JK Maheswari தலைமையிலான அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வழக்கை வேறு ஒரு தினத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதன் அடிப்படையில் வழக்கின் விசாரணை வரும் ஜனவரி 21ஆம் தேதி நடைபெறும் என்று நீதிபதிகள் அறிவித்தனர். சட்டசபை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முதல்வரின் தேர்தல் வெற்றிக்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்பதில் என்ன தவறு என அகில இந்திய காங்கிரஸ் செயலரும் முன்னாள் எம்பியுமான விஸ்வநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்த அவரது செய்தியாளர் சந்திப்பில் நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்குமா என்பது குறித்து டெல்லி மேலிடம்தான் முடிவு எடுக்க வேண்டும். தமிழகத்தில் கட்சிக்கு வளர்ச்சியும் எழுச்சியும் வேண்டும் என கருதுகிறோம். அதன் அடிப்படையில் காங்கிரஸ் தலைமையிடம் கூட்டணி கோரிக்கையை வைத்திருக்கிறோம். எங்கள் மேலிடம் யாருடன் பேசுகிறது, எவருடன் பேசுகிறது என்பதெல்லாம் சொல்ல முடியாது. திமுகவிடம் காங்கிரஸ் கூடுதலாக சீட் கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? கேட்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. காங்கிரஸ் கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. இந்த கூட்டணி தான் லோக்சபா சட்டசபை தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸில் பெரும்பாலானோருக்கு அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அந்த ஆசையில் என்ன தவறு இருக்கிறது? ஆசை இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும் என்றும் கூறியுள்ளார். விஜயின் முன்னாள் PRO Selvakumar திமுகவில் இணைந்துள்ளார். விஜயிடம் PROவாக பணியாற்றி விஜய் நடித்த புலி படத்தை தயாரித்தவர் PT Selvakumar. இவர் தலைமையில் 100 பேர் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கலப்பை மக்கள் இயக்கம் சார்பில் அரசு பள்ளிகளுக்கு கட்டடம் போன்றவற்றை கட்டி கொடுக்கிறோம். தனி இயக்கமாக இருந்து மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது என்பதால் திமுகவில் இணைந்துள்ளோம். விஜய் மக்கள் இயக்கமாக தன்னுடைய ரசிகர் மன்றத்தை நடத்திய போது ஒரு தூணாக இருந்தேன். விஜயுடன் ஆரம்ப காலத்தில் இருந்து தியாகம் செய்தவர்கள் யாரும் அவருடன் இப்போது இல்லை. விஜய் ஒரு நிலவு, ஆனால் அவர் அமாவாசையாகத்தான் மாற முடியும். விஜய் அவரது தந்தைக்கு மரியாதை கொடுப்பதில்லை. ஒரு நடிகையை பார்ப்பதற்கு கூலி தொழிலாளர்கள், ரசிகர்கள் அனைவரும் வருவர். விஜய்க்கு வரும் கூட்டம் எல்லாம் புரட்சியாளர்கள் என்றோ அனைவரும் விஜய்க்கு வாக்களிப்பர் என்றோ கனவில் கூட நினைக்க கூடாது என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.